பாரிஜாதம் இருபது. பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருந்த அந்த காஃபிடேரியாவின் கடைக்கோடியில் அமர்ந்திருந்தனர் சர்வேஸ்வரனும் ருத்ரவேலனும். காஃபி கோப்பியை கையில் எடுத்தபடி, சர்வா, are you sure என்றான் ருத்ரவேலன். Yes sir, cent percent. சரிடா, இதுல ரிஸ்க் ஜாஸ்தியா இருக்குமே, எதுக்கும் கொஞ்சம் யோசிச்சுக்கோ. சார், இதெல்லாம் நமக்கு புதுசா என்ன? ஆனா நீங்க இப்படி சொல்றதுதான் எனக்கு ஆச்சரியமா இருக்கு என்றான் புன்னகையோடு. உனக்காக தாண்டா சொல்றேன், கல்யாணம் வச்சிருக்க இந்த நேரத்துல தெரிஞ்சே இவ்ளோ பெரிய ரிஸ்க் வேண்டான்னு தான் சொல்றேன். அதுக்காக ஆள வந்தானே அப்படி விட்டுட சொல்றீங்களா? காலேஜ்ல நடந்த கலவரத்தை பயன்படுத்தி மொத்தம் மூணு பொண்ணுங்களை தூக்கியிருக்கான் சார், அதுவும் ஒரு வாரம் கழிச்சு என்று தாடை இறுக ருத்ரவேலனை பார்த்தான். எனக்கு புரியாம இல்ல சர்வா, அவனுக்கு ஏற்கனவே கட்டம் கட்டியாச்சு. எக்ஸிக்யூட் பண்ற நாளை தானே நம்ம ஒட்டி போட்டிருக்கோம். சார், இவ்ளோ சீக்கிரம் அவனுக்கான நாளை அவனே தேடிக்கிட்டானேன்னு சந்தோஷப்படுங்க. சாதாரண நேரமா இருந்தா நீ சொல்ல வேண்டியதே இல்ல. ஆனா தேர்தல் பக்கத்துல இருக்கிற இந்த நேரத்துல வேண்டான்னு தான் சொல்றேன். நிச்சயம் இந்த வீடியோ மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தும். இவ்ளோ ஏன், ஆட்சி மாற்றத்துக்கே காரணமா மாற வாய்ப்பு இருக்குடா. ஆழம் தெரியாம காலை விட மாட்டேன்னு உங்களுக்கே தெரியுமே சார் என்று சர்வா தோள்களை குலுக்கிட, நீ ஆள வந்தான மட்டும் பாக்குற, நான் கட்சியில இருக்கிற மத்தவங்களையும் பாக்குறேன். சர்வா, எல்லா கட்சியிலும் இப்படிப்பட்ட ஆளுங்க இருக்க தாண்டா செய்யறாங்க. அதை களை எடுக்க வேண்டியது அந்தந்த தலைமையோட பொறுப்பு, நம்மோடது கிடையாது. தெரியும் சார், ஆனா ஓட்டம் மட்டுமே குறி வச்சு பதவி அதிகாரத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கறவங்க கண்ணுக்கு இவங்க செய்யறது தப்பாவே தெரியாது. அப்படியே தெரிஞ்சாலும் அதுக்கான விலை நிர்ணயிக்கப்பட்டு வசூலிக்கப்படுமே தவிர்த்து ஒரு போதும் குற்றம் நிரூபிக்கப்பட்டு தண்டனைங்கிற பேச்சே அங்க எழாது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனா இப்ப நீ செய்ய போற வேலை எதிர்கட்சிக்கு வாய்ப்பு தூக்கி கையில கொடுக்கற மாதிரி இருக்கட்டுமே. ஏதோ என்னால செய்ய முடிஞ்ச உதவி, இதனால அவன மாதிரி புறம்போக்குக்கு நம்ம சல்யூட் அடிக்க வேண்டியது இருக்காது சார். சரிடா, இத லீக் பண்ணினது நீதான்னு தெரிஞ்சதுன்னா அவ்வளோதான். நம்ம டிபார்ட்மெண்ட்ல நமக்கு எதிரிங்க வெளியே கிடையாதுன்னு நான் சொல்லி உனக்கு தெரிய வேண்டியதில்லை. ஏற்கனவே காலேஜ் விஷயத்துல உன் மேல கொலை வெறியில இருக்கிறவன் உன்னை டிரான்ஸ்ஃபர் பண்ண சொல்லி எனக்கு ப்ரெஷர் போட்டுட்டு இருக்கான். ஆனா நான் தான் தடுத்து வச்சிருக்கேன். இப்போ இந்த விஷயம் தெரிஞ்சது எந்த எல்லைக்கும் போவான், அதுதான் கொஞ்சம் நிதானிக்க சொல்றேன் என்றான் ருத்ரவேலன். சார், நீங்களே பதில் சொல்லிட்டு நிதானிக்க சொன்னா எப்படி? இவன்லாம் நம்மள ஆள போறதை எப்படி என்னால சகிச்சுக்க முடியும்? இது அவனை அடியோடு வீழ்த்தக்கூடிய பிரம்மாஸ்திரம்னு தெரிஞ்சுதான் இறங்கியிருக்கேன். நீங்க கவலைப்படாதீங்க, எங்கேயும் இதுல நான் சம்மந்தப்பட்டிருக்கிறது யாருக்கும் தெரிய வராது. சர்வா, ஆமா சார், அந்த அளவு ரொம்பவே நீட்டா ஸ்கெட்ச் போட்டிருக்கேன். எந்த சைபர் செக்யூரிட்டியும் கண்டுபிடிக்க முடியாத அளவு பக்காவா முடிச்சிடுவேன். நீங்க வேடிக்கை மட்டும் பாருங்க என்றவன் ருத்ரவேலனிடம் விடை பெற்று கிளம்பினான். நந்தினியின் தம்பிக்கு இன்னும் ஒரு மாதத்தில் திருமணம். அதனால் நந்தினி புகுந்த வீட்டிற்கும் பிறந்த வீட்டிற்கும் அடிக்கடி பயணித்துக் கொண்டிருக்கிறாள். கூடவே அஞ்சுவின் திருமணமும் ஏற்பாடாகி இருக்கும் நிலையில் அரவிந்தும் அஸ்வினும் வெங்கடேசனிடம் அஞ்சுவின் திருமணத்தை அவர்கள்தான் எடுத்து நடத்தப் போவதாகவும் அவர் ஒரு பைசா கூட செலவழிக்க கூடாது என்றும் திட்டவட்டமாக சொல்லிவிட்டனர். அதை கேட்ட வெங்கடேசன், என்னப்பா என்ன செல்லா காசு நினைச்சிட்டீங்களா என்று வருத்தத்தோடு கேட்டார்.
அப்படி கிடையாது மாமா, அஞ்சு எங்க வீட்டுல இருந்தப்போ அருமை தெரியாம இருந்துட்டோம். இப்ப எங்க வீட்டு பொண்ணா நினைச்சு எடுத்து நடத்த நினைக்கிறோம் என்றான் அரவிந்த். மாமா, அதை விட அன்னிக்கு பாவம் செஞ்ச நாங்க எப்படி உங்களை தப்பா நினைப்போம் என்று அஸ்வினும் கேட்க, இதை அறிந்த சர்வா தப்பை உணர்ந்து திருந்தி இருப்பவர்கள் செய்ய நினைக்கும் பிராயச்சித்தத்தை தடுக்க வேண்டாம் என்று வெங்கடேசனிடம் சொல்லிவிட்டான். அதனால் அரவிந்த் நந்தினி வர முடியாத போது அஸ்வினும் சுனிதாவும் தான் பொறுப்பேற்று கல்யாண வேலைகளை செய்து கொண்டிருக்கின்றனர். பத்திரிகை முதல் புடவை வரை அனைத்திலும் அஞ்சு ஆர்த்தியின் விருப்பத்தை பிரதானமாக்கி இருந்தான் சர்வேஸ்வரன். அன்று சொன்னது போலவே திலகாவை அலைய விடாத அஞ்சு அவளாகவே குழந்தையோடு சர்வாவின் வீட்டிற்கு சென்று விடுவாள். பெரும்பாலும் அவள் செல்லும் நேரம் சர்வா வீட்டில் இருக்க மாட்டான். அப்படியே ஒன்றிரண்டு முறை இருவரும் பார்த்து கொண்டாலும் அவசரமாக ஆர்த்திக்கு பாய் சொல்லி கிளம்பும் அளவுதான் அவன் நிலை இருந்தது. மிஸ் பண்றியா அஞ்சு என்று ஒரு முறை சர்வா கேட்டுவிட அவளுக்கு என்ன பதில் சொல்வது என்று புரியவில்லை. காஞ்சிபுரத்தில் இருக்கும் அவர்களின் குலதெய்வ கோவிலில் தான் திருமணம் என்று சர்வா ஏற்கனவே முடிவு செய்திருக்க ஐயர் முதல் சாப்பாடு வரை பகலவன் பொறுப்பேற்று அனைத்து ஏற்பாடுகளையும் சிறப்பாக செய்து கொண்டிருந்தான். அன்று அஞ்சலியுடனான உரையாடலை அசை போட்டபடி பைக்கை ஓட்டி கொண்டிருந்தான் சர்வேஸ்வரன். சர்வாவின் மெசேஜை பார்த்துவிட்டு அஞ்சலி அவனுக்கு அழைக்க உடனே ஏற்றவன், அங்க என்ன பிரச்சனை, அஞ்சுவை யார் என்ன பேசினா என்றதும் தான் தாமதம். அத்தான் பிளீஸ், எவ்வளோ சீக்கிரம் கல்யாணம் பண்ணி அக்காவை கூட்டிட்டு போக முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் இங்கிருந்து கூட்டிட்டு போயிடுங்க. இல்லைன்னா பெரிய அக்கா ஏதாவது பண்ணிடுவான்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு என்றாள் அஞ்சலி. உன் பெரிய அக்காவா? என்ன நடந்தது? அவளுக்கு உங்க கல்யாணம் நடக்கிறதுல சுத்தமா இஷ்டம் இல்ல. அன்னைக்கு அத்தை இங்க சம்பந்தம் பேச வந்த போது அந்த அசோக்குக்கு சப்போர்ட் பண்ணி பேசினதுல பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு அத்தான். அசோக்குக்கு சப்போர்ட்டா? ஆமாத்தான், அவளுக்கு பைத்தியம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன், அதனாலதான் என்று அருணா அன்று பேசிய பேச்சுக்கள் அனைத்தையும் சர்வேஸ்வரனிடம் கூறி முடித்தவள், அவ இப்படி பேசினதை பெரியாத்தான் கேட்டுட்டார். இன்னைக்கு டிவோர்ஸ் நோட்டீஸ் அனுப்பின கோபத்தையும் அஞ்சுகா மேல காமிச்சிட்டா. அக்காவும் மட்டும் இல்ல, உங்களையுமே ரொம்ப தப்பா பேசி வச்சிருக்கா. ஓ, இதுதான் அஞ்சு சீக்கிரம் கல்யாண டேட் ஃபிக்ஸ் பண்ண சொன்ன காரணமா? அப்படிதான் நினைக்கிறேன் தான். நானும் அப்பாவும் அப்போதான் வீட்டுக்கு வந்தோம். அஞ்சுக்கா அப்பா கிட்ட நல்ல நாள் பார்க்க சொன்னாங்க. சரி, ஒரு நிமிஷம், இன்னைக்கு என்னெல்லாம் பேசினாங்க கொஞ்சம் தெளிவா சொல்லு அஞ்சலி. அதெல்லாம் வேண்டாமே, நான் தான் சொன்னேன்ல அவளுக்கு பைத்தியம் பிடிச்சிருக்குன்னு. ரொம்ப மோசமா பேசி வச்சிருக்கா அத்தான், அதுக்கு மேல என்ன கேட்காதீங்க என்று அழைப்பை துண்டித்து விட்டாள். பலகட்ட யோசனைக்கு பிறகு சர்வா வெங்கடேசனுக்கு அழைக்க உடனே ஏற்றவருக்கு அத்தனை எளிதாக பேச்சு வரவில்லை. மன்னிச்சிடுங்க மாப்பிள்ள என்று திரும்ப திரும்ப சொன்னவர் ஒரு கட்டத்தில் கண்ணீரோடு அமர்ந்து விட்டார். அடுத்த நாள் வெங்கடேசனை தேடி கடைக்கு வந்திருந்த சர்வாவின் கைகளை பிடித்துக்கொண்டு, மன்னிச்சிடுங்க மாப்பிள்ள, என் பொண்ணு இந்த அளவு மோசமா இருப்பான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல என்று கதறிவிட்டார்.
சரி, இனி அடுத்து என்ன செய்யறதா இருக்கீங்க மாமா என்றவனின் கேள்வியில் கண்களை துடைத்தவர், சத்தியமா இனி அருணாவை வீட்டில் வைக்க மாட்டேன் மாப்பிள்ள, ஹாஸ்டல்ல சேர்த்து விட போறேன். இல்லைன்னா நிச்சயமா அஞ்சு கல்யாணத்துல பிரச்சனை பண்ணி யாருக்குமே நிம்மதி இல்லாம பண்ணிடுவா. மாமா, தும்ப விட்டு வாழை பிடிக்கிறதால எதை மாத்திட முடியும்னு நினைக்கிறீங்க என்றான் சர்வா. மாப்பிள்ள, ஆமா மாமா, ஆரம்பத்துல அஞ்சுவை பேசின போதே கராரா நீங்க கண்டிச்சிருந்தா இந்த அளவு மோசமாகி இருக்காது. கூட பிறந்தவளோட மகிழ்ச்சியை தாங்க முடியாத அளவு குரோதம் மண்டி கிடக்கிற உங்க பொண்ணுக்கு ட்ரீட்மெண்ட், ஹாஸ்டல் இதெல்லாம் அவளை மாத்திடுன்றது எனக்கு சுத்தமா நம்பிக்கை இல்லை. அதுக்காக அவளை வீட்டுல வச்சிருக்க சொல்றீங்களா மாப்பிள்ள? தான் கெட்டது இல்லாம மத்தவங்க வாழ்க்கையையும் கெடுக்கதான் பாப்பா. இல்லைன்னு சொல்லல மாமா, என் அஞ்சுவுக்கு அடுத்தவங்க கஷ்டம் கொடுக்கறது என்னாலையும் பொறுத்துக்க முடியாது. இதே வேற யாராவது இந்த இடத்துல இருந்திருந்தா நான் வேற மாதிரி மூவ் பண்ணியிருப்பேன். பட் என்று நெற்றியை நீவியவன், அசோக் பற்றின மாயையில சிக்கி இருக்கிற உங்க பொண்ணு சீக்கிரமே தெளிய வைக்கிறது என்னோட பொறுப்பு என்றான். என்ன மாப்பிள்ள சொல்றீங்க? அவ யார் சொன்னாலும் கேட்கிற மனநிலையில இல்ல. எனக்கும் புரியுது மாமா, ஆனா சில்லற மாதிரி உங்க பொண்ணும் காதால கேட்டு திருந்துறதை விட கண்ணால பார்த்த பிறகு திருந்த நிறைய வாய்ப்பு இருக்கு என்றான். என்ன பார்க்கணும் எனக்கு புரியல மாப்பிள்ள. கூடிய சீக்கிரம் புரிய வரும், காத்திருங்க. அதே சமயம் உங்க பொண்ணு இந்த அளவு நடந்துக்கிறதுல உங்களுக்கும் பங்கு இருக்குன்னு மறந்துடாதீங்க மாமா என்றான். காலம் கடந்துதான் நாங்களே அதை உணர்ந்திருக்கோம் மாப்பிள்ள. பெரிய மாப்பிள்ள முகத்தை பார்க்க முடியல. இப்படி ஒரு பேயை வளர்த்து கட்டி கொடுத்து அருமையான மனுஷன் வாழ்க்கைய பாழாக்கிட்டோமேன்னு இருக்கு. சரி மாமா, நாளைக்கே நான் சொல்ற காப்பகத்துல சேர்த்து விடுங்க, நிச்சயம் ஒரு மாற்றம் வரும் என்றவன் காப்பகத்தின் விசிட்டிங் கார்டை கொடுத்து விட்டு நான் கிளம்புறேன் மாமா என்று எழுந்து கொண்டான். ஒரு நிமிஷம் மாப்பிள்ள. சொல்லுங்க. அவ பொறாமையில பேசினதை பெருசா எடுத்துக்காதீங்க, உங்களை எங்களுக்கு தெரியும். இருந்தாலும் நாக்குல நரம்பில்லாம பேசினதை எங்களாலேயே தாங்க முடியல. இந்த விஷயம் திலகாக்கு தெரிய வேண்டாம் என்று வேண்டுகோள் வைத்தவர் அடுத்த நாள் காலை அருணாவை அழைத்து சென்ற இடம் நகரில் புகழ்பெற்ற அயவந்திநாதன் பெண்கள் காப்பகம். ஆண்களால் கைவிடப்பட்ட மற்றும் ஆதரவற்ற பெண்களுக்காக பிரீத்தி ஆரம்பித்த காப்பகம். என்னதான் பிரகாசம் வசுமதி அவள் பிறக்க காரணமாக இருந்தாலும் மனதார பிரீத்திக்கு தாய் தந்தை என்றால் அது பார்வதி மற்றும் அயவந்திநாதன் தான். அன்று பார்வதி இல்லை என்றால் நிச்சயம் இன்று பிரீத்தி கிடையாது. தன்னை போலவே ஆதரவற்று திக்கு தெரியாமல் இருக்கும் பெண்களை காப்பதற்காகவே அவள் ஆரம்பித்த காப்பகம் இது. பிறந்தது முதல் தந்தையின் அன்பை அறிந்திராதவளுக்கு வரமாய் கிடைத்த நாதனின் பெயரை காப்பகத்திற்கு சூட்டியவள் அதை நிர்வகிக்கும் பொறுப்பை பார்வதியிடம் கொடுத்திருந்தாள்.
ஆதரவற்ற பெண்களை சிறப்பாக வழி நடத்த தாயுள்ளம் கொண்ட பார்வதியை விட வேறு யார் பொருத்தமாக இருந்துவிட முடியும்? இதில் இடம் கிடைப்பது என்பது அத்தனை எளிதான காரியம் அல்ல. பெண்களின் பின்னணி, உண்மைத்தன்மை அனைத்தும் முழுதாக அலசி ஆராயப்பட்டுதான் அனுமதி வழங்கப்படும். அதோடு அங்கே தஞ்சமடையும் பெண்களுக்கு கைவினைப் பொருட்கள் தயாரிப்பு, தையல், கம்ப்யூட்டர் என்று பல்வேறு விதமான பயிற்சிகள் அளிக்கப்பட்டு அவர்கள் சுயமாக வாழ வழிவகை செய்கின்றனர். நன்றாக படிக்கக்கூடிய பெண் குழந்தைகளுக்கான படிப்பு செலவும் அவர்களே ஏற்று உரிய வயதில் அப்பெண்களை புரிந்து கொண்டு மணம் புரிய முன்வரும் ஆண்களுக்கு முறையாக திருமணமும் செய்வதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் செய்து உதவுகின்றனர். அத்தனையும் பிரீத்தியின் மேற்பார்வையில்தான். அவள் கட்டுப்பாட்டில் இருக்கும் ஒரு பெண்ணை திருமணம் செய்யக்கூடியவனின் பூர்வ ஜென்ம ஜாதகம் வரையில் தீர விசாரிக்காமல் அவள் சம்மதம் அளிப்பதில்லை. அதே போல அவள் விசாரித்து செய்து வைத்த திருமணங்கள் இன்று வரை தோற்று போனதாக வரலாறும் இல்லை. நிச்சயம் அருணாவின் பின்னணி தெரிந்தால் பிரீத்தி அவளை அனுமதிக்க மாட்டாள் என்பதை அறிந்த சர்வேஸ்வரன் அலர்விழியை தனிப்பட்ட முறையில் சந்தித்து சூழலை விளக்கி அவளின் சிபாரிசில் அருணாவை அங்கே நேரடியாக சேர்த்திருக்கிறான். தன் அறையில் அஞ்சனாவோடு மாலையும் கழுத்துமாக இருக்கும் புகைப்படத்தை பார்த்தபடி அமர்ந்திருந்த அசோக்கின் இமையோரம் தன்னை அறியாமல் நீர் கசிந்தது. ஆயிற்று, இன்றோடு அசோக் தன் வீடு வந்து சேர்ந்து இரண்டு நாட்கள் ஆகிவிட்டது. அவன் மருத்துவமனையில் இருந்து டிஸ்சார்ஜ் ஆகி வந்தபோது வெறிச்சோடி இருந்த வீடுதான் அவனை வரவேற்றது. தன்னுடன் இருந்த ஜெயந்தி, அரவிந்த், ரவி தவிர்த்து வேறு யாரும் அங்கே இல்லை. தந்தை இறக்கத்தான் காரணமாகி போன ரணம் இன்னும் அவன் மனதில் ஆறாமல் போயிருக்க வீட்டினுள் நுழைந்தவனுக்கு கரகரவென கண்ணீர் இறங்கியது. என்னதான் கணவனுக்காக சம்மதம் சொல்லிய போதும் நந்தினியால் சுத்தமாக ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. மனைவியை புரிந்து கொண்ட அரவிந்தும் அஸ்வினிடம் சுனிதா, நந்தினி குழந்தைகளை வெளியில் அழைத்து சென்று இரவு உணவை முடித்துவிட்டு திரும்பி வந்தால் போதும் என்று சொல்லியிருந்தான். நான்கு நாட்களுக்கு முன்பாகவே கண் விழித்து விட்டவனிடம் விஷயத்தை பக்குவமாக எடுத்து சொன்னது விஸ்வாதான். ஆம், அன்று அசோக் கண் விழித்த செய்தி கிடைக்கவும் அவனுக்கு சிகிச்சை அளிக்கும் மருத்துவர்களுடன் விஸ்வதேவும் அவன் அறைக்கு வந்திருந்தான். பிரீத்தி போல கிடையாது விஸ்வா. அவனுக்கு தன் நோயாளிகளின் நலனே பிரதானம். ஒரு உயிரை ஆதாரமே இல்லாமல் பீத்து எறியவும் ஒரு உயிரை காப்பாற்றவும் மருத்துவத்தை உயிர் மூச்சாய் கொண்டு படித்தவர்களுக்கு இடையில் உண்டான வித்தியாசம் அது. அவனுக்குமே அசோக்கின் வரலாறு தெரியும் என்றாலும் பிரீத்தி அளவு அவனிடம் ஆவேசம் கிடையாது. நாட்டில் ஒரே ஒரு அசோக் கிடையாதே. இப்படி மனைவிக்கு துரோகம் செய்யும் லட்சோப லட்சம் அசோக்குகள் உண்டு. அதற்காக ஒவ்வொருவரையும் இவர்கள் களை எடுக்க முடியாதே. அவரவர் கோட்பாடு அவரவருக்கு. அதை மீறினால் சட்டப்படியோ தர்மப்படியோ நிச்சயம் தண்டனை கிடைக்கும் என்று நம்புபவன். அதே போல மிகப்பெரிய அரசியல்வாதிகள், அதிகாரிகள் என்று இங்கு சிகிச்சை எடுப்பவர்கள் ஏராளம். ஒவ்வொருவரின் பின்னணியையும் அறிந்த பிறகா மருத்துவம் கொடுக்க முடியும்? என்ன செய்ய, அசோக்கின் துரதிருஷ்டம், அவன் பிரீத்தி கண்களில் விழுந்து விட்டான். ஒருவேளை அவன் சேதாரத்தோடு இங்கே வராமல் போயிருந்தால், அன்று மட்டும் விஸ்வா உடனிருக்கவில்லை என்றால் பிரீத்தி நிச்சயம் ஆதாரமே இல்லாமல் வெட்டி வீசி சென்றிருப்பாள் என்று அவனுக்கு தெரியும்.
மனைவியை எண்ணிய நொடி அவன் முகத்தில் மந்தகாச புன்னகை அரும்பியது. விஸ்வாவிற்கு முக்கிய வகுப்புகளும் கலந்துரையாடலும் இருந்ததால் பிரீத்தி மட்டும் குழந்தைகளை அழைத்துக் கொண்டு சேலத்திற்கு சென்றிருக்கிறாள். இரண்டு நாட்கள் கழித்துதான் வருவார்கள். மருத்துவர்கள் அசோக்கை பரிசோதிக்க, டாக்டர் மேம் வருவாங்களா என்றான். ஏன்? இவர் கண் விழிச்சதும் மேம் இன்ஃபார்ம் பண்ண சொல்லியிருந்தாங்க. She is out of station, case history கொடுங்க என்றபடி பார்வையிட்டான். விச்சு என்ற குரலில் விஸ்வா திரும்ப அங்கே நாதன் நின்றிருந்தார். என்ன மாமா உங்க ரூம்ல இல்லாம இங்க வந்திருக்கீங்க, ஏதாவது தொந்தரவா என்றான். இல்ல விச்சு, ரூமுக்குள்ளேயே இருக்கிறது நோயாளி மாதிரி என்றவரை இடையிட்டவன், மாதிரி இல்ல மாமா, நீங்க இங்க பேஷண்ட் தான். ஏன் அண்ணி இன்னைக்கு வரேன்னு சொல்லியிருந்தாங்களே, வரலையா? இல்லப்பா, அம்லுக்கு முக்கியமான கேஸ் ஜட்ஜ்மெண்ட் இருக்கான், டைம் கிடைக்கிறப்போ வரேன்னு சொல்லியிருக்கா. அகனும் அபிரன் காலேஜில் மீட்டிங் அட்டன் பண்ண போயிட்டதால ஒரு மாதிரி இருக்கு. சரி மாமா, போர் அடிச்சா என்னை கூப்பிடுங்க, ஆனா இப்படி இன்னொரு பேஷண்ட் ரூம்க்கெல்லாம் நீங்க வரக்கூடாது. உன்னை பார்க்கணும் போல இருந்தது விச்சு. புரியுது மாமா, நீங்க என் ரூம்ல போய் வெயிட் பண்ணுங்க, நான் இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துடுறேன் என்று செவிலியரோடு நாதனை அனுப்பி வைத்தவன் மருத்துவர்கள் பரிசோதித்து கிளம்பவும் அசோக்கிடம் விஷயத்தை பக்குவமாக சொன்னான். முதலில் தன் காதுகளையே அவனால் நம்ப முடியவில்லை. என்ன டாக்டர் சொல்றீங்க என்று கண்ணீரோடு ஈனஸ்வரத்தில் கேட்க அன்று அவன் அனுமதிக்கப்பட்ட நிலையை எடுத்து சொல்லி தேற்றினான் விஸ்வதேவ். நிதர்சனத்தை ஏற்க முடியாதவனின் கண்கள் வேதனையில் குளம் கட்டி போக, ஏன் என்னை காப்பாத்துனீங்க, அப்படியே சாக விட்டிருக்கலாமே என்றான் தலையணையில் தலையை அழுத்தி அழுகையை விழுங்கியபடி.